யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः ஸ்துன்வந்தி திவ்யைஸ்தவை வேதைः சாங்கபத்ரக்கணோபனிஷதைः காயந்தி யம் சாமகா. ध्यानावस्थिततत्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः. தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான சாங்கிய யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த சாங்கிய யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் கீதையில் தியான யோகத்தை பற்றி பகவான் கூறுகின்றார். இந்த இப்பொழுது நாம் பார்த்து வருகின்ற கருத்து, தியான யோகம் என்பது இரு பிரிவுகள் என்று நாம் பார்த்தோம். ஒன்று உபாசனை, இனி ஒன்று நிதித்தியாசனம். உபாசனை என்பது இந்த இடத்துல உபாசனை என்பது என்னவென்றால், கேக்குதா? ஹலோ, கேக்குதா?
கட்டாய கட்டாய வருது சாமி, பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது.
அதே சரியா. இப்போ கேட்க நினைக்கிறேன், இப்போ கேட்க நினைக்கிறேன். இப்போ ஓகே.
இப்ப நல்லா இருக்கு சார்.
அதே அதே கரெக்ட் கரெக்ட்.
இப்ப சுத்தமா இருக்கு. சிவாய நம, நல்லா
ஓ நம சிவாய, ஓ நம சிவாய, சிவானந்தம், வெரி நைஸ். இப்போ என்ன, எங்கே விட்டேன் நான்? சிவானந்தம் சொல்ல முடியுமா? ஆமாம், கட்டாயம் வந்து எப்படி தெரியும்? இப்போ தியான யோகத்தில் நம்ம இருக்கோம்.
உபாசனா.
வேற ஓகே, நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ தியான பயிற்சியில் நம்ம இருக்கோம். இந்த தியான பயிற்சிங்கிறது ரெண்டு வகை நம்ம பார்த்தோம். ஒன்று எல்லாரும் பண்ணுறது, பொதுவாக பெரும்பாலானவர்கள் எல்லோரும் பண்ணுவது, எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி இது தியான பயிற்சி. எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு வகையான பயிற்சி இது, ஒரு வகையான தியான பயிற்சி.
இது ஒரு வகையான தியான பயிற்சிம்பாங்க. தியான பயிற்சி இது ஒரு நிதித்தியாசனம்ங்கிறது. இப்போ நல்லா கேட்குன்னு நினைக்கிறேன். நிதித்தியாசனத்தில் ஆத்ம தத்துவத்தை பற்றி தியானம் செய்பவன், ஆத்ம தத்துவத்தை நினைத்து தியானம் செய்பவர்களுடைய பலனானது நம்ம இந்த சுலோகத்தில் பார்க்கோம். இப்போ நம்ம சுலோகத்துக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். அதாவது ஆத்மாவை பற்றிய அறிவை அடைந்து அந்த ஆத்மஸ்வரூபத்தை ஆத்ம லட்சணத்தை விஷயமாக கொண்டவரால் அடையப்படக்கூடிய இந்த பலன் என்ன, என்ன மனநிலையை அடைய வேண்டும், அவனுடைய பலன் என்ன என்று பகவான் கூறுகின்றார். அதில் முதல் பலன் சுகம் ஆத்யாந்திகம்ங்கிறார். சுகம் ஆத்யாந்திக சுகம், நிறைவுள்ள குறையாத அளவிட முடியாத மகிழ்ச்சியை அவன் அடைகின்றான். சில பேர் லௌகீக சுகத்திலேயே விஷய சுகத்திலேயே ரொம்ப அளவற்ற ஒரு ஆத்ம சந்தோஷம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மகிழ்ச்சிக்கு இல்லையே இல்லை சொல்லி துள்ளி குதிப்பாங்க. மகிழ்ச்சியே இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும்பாங்க. கொஞ்ச நேரந்தேன், அதுக்கப்புறம் வேற ஒரு இதில் துக்கப்படுவார்கள். அப்போ அந்த விஷயங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய சுகம் எந்த அளவுக்கு நம்ம சுகத்தை அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி அந்த அளவுக்கு நம்ம துயரத்தையும் நாம் அனுபவிக்க வேண்டும். அது என்னுடைய சாரம். எந்த அளவுக்கு நம்ம விஷய சுகத்திலிருந்து சுகத்தை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம துயரத்தையும் அனுபவிக்கணும். யாராக இருந்தாலும் சரி, இப்போ பணத்தில் அனுபவிக்கிறோம், சுகத்தை அனுபவிக்கின்றோம். அப்புறம் துயரமும் அதில் இருக்குது. என்ன துயரம்? பணம் குறைந்து வருகின்றதே, ரொம்ப செலவாகுதேன்னு துயரம் இருக்குது. இரண்டாவது, யாராவது நம்ம ஏமாற்றி வருவார்களா என்ற பணத்தினால துயரம் இருக்குது. ரெண்டாவது, நல்லா நிறைய வாய்க்கு வந்ததை நம்ம நல்லா திருப்தி சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம் உணவில். அதுக்கப்புறம் உணவிலும் கொஞ்சம் சுகர் வந்துடுது, வெயிட் போட்டுறோம், அதிலும் துயரம் கலந்து இருக்கின்றது. ஆக அந்த விஷய சுகம் துயரம் கலந்த சுகம்.
ரெண்டாவது அதிருப்திகர தத்துவம், திருப்தியை தராது. ஆனால் இந்த ஆத்ம ஞானத்தினால வருகின்ற சுகம், ஆத்ம ஞானத்தில் நாம் தியானம் செய்வதனால வருகின்ற சுகம் என்ன சுகம்? வரையறைக்கு உட்பட்டானது. இந்திரியத்தால் அந்த சுகம் இந்திரியத்தாலும் கிரகிக்க முடியாத சுகம். இந்திரியங்கள் எதனால இயங்குகின்றதோ அந்த சுகம் ஆத்ம சுகம், ஆத்ம வித்யா சுகம், ஆத்ம தரிசன சுகம், ஆத்ம அனாத்ம விவேக சுகம், அதே மோட்ச சுகம்னு பேர். இந்த மன நிறைவு எப்பொழுதுமே நிறைவுடன் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து. இந்த உலகத்தில் இதை தவிர எதை அடைந்தாலோ நிறைவானது, திருப்தியானது வராது. இப்போ இறைவனை நாம் தரிசிக்கிறோம், இறைவனவே எடுத்துக்கிறோமே, இறைவனை நாம் தரிசிக்கிறோம், இறைவனை நாம் வணங்குகின்றோம். ஆனால் வெளியே இறைவனை வெளியே உலகத்துக்கு வந்த உடனே சில துயரங்களை கஷ்டங்களை கவலைப்படுறோம். அந்த இறை தரிசனமே அந்த தரிசன நேரத்துலதான் வரும். அது எப்பயோ ஒரு நேரம் நினைக்க முடியாது இருக்கும். நம்ம விஷயங்களுக்கு வரும் பொழுது அதை மறந்து விடுகின்றோம். அத்தாரதம்பியத்தை உடையது இறை சுகமே. இறைவனை காண்பதால் அபிஷேக ஆராதனைகளால் செய்கிற சுகமே தாரதமியத்தை உடையது. அப்போ விஷய சுகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த ஆத்ம ஞானத்தினால வருகின்ற சுகம், ஆத்ம ஞான சுகம்ங்கிறது என்ன? இந்திரிய புத்தி அதீந்திரியம் சொல்றாரு, இந்திரியத்துக்கு அப்பாற்பட்டுன்னு சொல்றாரு. இப்போ இந்திரியத்தால் அனுபவிக்க, கண் காது முதல் இந்திரியத்தால் அதை அனுபவிக்கக்கூடிய சுகம் அல்ல. இப்போ நம்ம ஆத்ம சுகங்கிறது மனதனாலும் அனுபவிக்கக்கூடிய சுகம் அல்ல. இது புத்தியில் ஆத்ம தத்துவத்தை உணர்வதால் வருகின்ற சுகம். என்ன உணர்வதால்? நானே, அடுத்து சொல்ல போறார், நானே எல்லா இடத்திலும் இருக்கிறேன், எல்லோரிடத்திலும் நான் இருக்கின்றேன், என்னில் எல்லோரும் இருக்கிறார்கள். எதுல? ஆத்ம தத்துவத்தில். அந்த இருத்தல்ங்கிறது எங்கும் எப்பொழுதும் நான் என்பது இந்த உடல் மனம் அல்ல, இதனால வருகின்ற சுகம் அல்ல. அந்த நான் என்பது இந்த உலகம் எதனால் இயங்குகின்றதோ, எது சாட்சியாக இருக்கின்றதோ, எது எப்பொழுதும் இருக்கின்றதோ, எது எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கின்றதோ அது நான், அதுவே நான். அந்த நான் நான் இதைத்தான் ரமண பகவான் சொல்றார். நீ நான் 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 நீ அறி, நான் யார் நான் யார் அப்படின்னு ரொம்ப தவம் பண்ணார். ரொம்ப அதை பற்றி ரொம்ப விசாரம். அவரே சாஸ்திர விஷயங்களில் பண்டிட்ட கேட்டு தெரிஞ்சதாக சொல்கிறார்கள். ஏன்னா அவங்க ரொம்ப பக்குவமானவர்கள். ஒரு தடவை கேட்டால் கப்புன்னு பிடிச்சிக்கிறாங்க, நீ பிரம்மம்னா கப்புன்னு பிடிச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு தபஸ் இருந்திருக்கு.
அப்போ இந்த சுகம், இந்த ஆத்ம ஞானம்ங்கிறது நம்ம எந்த அளவுக்கு நமக்கு சுகம் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நமக்கு, எந்த அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு தபஸ் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த ஆத்ம சுகமானது வரும். இப்போ 22வது ஸ்லோகம். இந்த நான் சொன்னேன்ல, இந்த ஆத்ம ஞானத்தை அடைந்தால் இதை தவிர வேறு ஒன்றும் அடைவதற்கு இல்லை அப்படின்னு இந்த ஆத்ம ஞான சுகம்தான் லாபம். இருக்கிறதுலே லாபம் என்னன்னு சொன்னால் இந்த ஆத்ம ஞான சுகம்தான் பெரிய லாபம்னு சொல்கிறார். 22வது ஸ்லோகத்தில் நம்ம ஸ்லோகத்தை படித்தோம். இனி ஒரு முறை பண்ணோம். இதே ப்ராஃபிட், ஆத்ம ஞானம்தான் அழியாத, இதற்கு மேல் லாபமில்லாத லாபம், அதிலாபம் அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. 22வது ஸ்லோகத்தில் போனால், யம் லத்வா சாபரம் லாபம் மன்யதே நாதியம் ததஹ யஸ்மின் சிதோ ந துக்கேன குருணாமபி விசால்யதே குருணாமபி விசால்யதே. இந்த ஸ்லோகத்தினுடைய சாரம், ச மேலும், யம் எதை, லப்த்வா அடைந்தபின், எம் எம்னா அந்த இடத்துல முதல் வரி எம் எதை, லப்த்வா எந்த அல்லது எதை, லப்த்வா லாபத்தை, லப்த்வான்னு அந்த இடத்துல அடைந்த பின், ந ச அபரம் லாபம், எம்னா எதை, லப்த்வா முதல் வரியில சொல்றேன் 22வது ஸ்லோகம், எம் எதை, லப்த்வா அடைந்தபின், ச மேலும், அபரம், அபரம்னா அந்த இடத்துல வேறொரு லாபம், லாபமானது, லாபத்தை மன்யதே நினைப்பதில்லையோ தேடுவதில்லையோ, ந அதிகம் ததக மன்யதன கருதுவதில்லையோ, ந அதிகம் ததக இதைவிட அதிகம் என்று. எந்த முதல் வரியினுடைய சாரம், எந்த லாபத்தை அடைந்த பின்பு, எதை அடைந்த பின்பு இதற்கு மேல் அடைய வேண்டியது ஒன்றும் இல்லையோ அது எது என்று கருதுவதில்லையோ முதல் வரியில சொல்றார். அப்ப இந்த உலகத்துல இது ஆத்மாவை பற்றியதை அறிந்து அதற்கு மேல் ஆத்ம லாபத்தை அடைந்து, இந்த இடத்துல லாபம் எதைங்கிறது ஆத்ம ஞானத்தை குறிக்கின்றது. ஆத்ம ஞானத்தை அடைந்தபின் அதற்கு மேல ஒன்று அடைய வேண்டிய இது எது இல்லையோ, அவசியம் இல்லைன்னு சொல்றார். இந்த ஸ்லோகத்தினுடைய சாரம், எந்த ஆத்மாவை அடைந்த பின்னர் வேறொரு லாபத்தை இதைவிட அதிகம் என்று கருதுவதில்லையோ, ரெண்டாவது வரி, எஸ்மின் சிதக ந துக்கேன குருணாமபி விசால்யதே. எதில் நிலை பெற்றவன் மிகப்பெரிய துக்கத்தினாலும் அசைக்கப்படுவதில்லையோ. எதில் இந்த ஆத்ம ஞானத்தை நிலை பெற்றவன் சொன்ன எதில் எதிலுங்கிறது இந்த இடத்துல எதில் எதுனா எதில்னு கேட்டக்கூடாது. எதில் எதிலுங்கிறது இந்த இடத்துல ஆத்ம ஞானத்தை குறிக்கின்றது சொல்றார். ஆத்ம ஞானத்தை குறிக்கின்றது. ஏன் இந்த ஆத்ம ஞானம் லாபம்னா அந்த இடத்துல அழியாத, குறையாத, மாறாத லாபம். ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு இடத்துல லாபம் வந்துச்சுன்னு சொன்னால் எப்பொழுதுமே அதே லாபம் வரும்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து 35,000 செலவழித்து எல்லாம் பருத்தி செடி போட்டிருந்தாங்க, நல்லா விளைஞ்சிருக்கு, நல்ல வெயில், நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு காப்பாற்றணும், நல்லா அறுவடை பண்ணலாம்னு இருந்தாங்களாம். இந்த நாள் வர்ணபகவானுடைய அனுகிரகத்தில் 35,000 ஏக்கரும் காலியாக, 35,000 செலவழித்தது காலி. அப்போ எந்த நேரமும் எது ஒன்றாலும் நடக்கலாம். இந்த லாபம்ங்கிறது கூடும் குறையும் நட்டமாகும். ஆனால் இந்த ஆத்ம ஞானம் எப்பொழுதுமே குறையாத லாபம். அது மட்டுமல்ல, ஏதாவது நினச்சா மறந்துடுவோம். இது எப்பொழுதுமே மறக்க முடியாத ஞானம். ஏன்னா இது நம்ம தவிர வேறு இல்லை. இது நம்ம தவிர இது வந்து வேறு இல்லை. இந்த ஞானத்தை தவிர வேறு இல்லை. அது நாமே உணர்கின்றோம். இப்போ நம்மை நாமே இழக்க முடியுமா? முடியாது. நம்மை நாமே இழக்காத ஆத்மஸ்வரூபமானது என்றும் இழப்பதில்லை. வேறு என்ன இதை அடைந்தாலும் நாம் இழந்து விடுவோம். எதை அடைந்தாலும் சரி நாம் இழந்துருவோம். இந்த ஆத்ம ஞானம்தான் இழக்காத ஒன்று. அதைத்தான் இந்த இடத்துல சொல்றார். எந்த சூழ்நிலையிலையும் எந்த காலத்திலையும் எந்த இடத்திலையும் எல்லோராலும் இழக்காத ஒன்று. இப்போ வந்து நான் ஒரு லாபத்தை அடைந்தேன் அப்படின்னு சொன்னால் எல்லோருமே லாபத்தை அடைஞ்சிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் லாபத்தை அடைஞ்சால், இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், கடையில் எனக்கு நல்ல லாபம்னு சொல்கிறோம். ஆனால் வாங்குறவருக்கு அது ஒரு செலவு, வாங்குறவர்களுக்கு அது ஒரு செலவு. வாங்குறவர்களுக்கு ஒருவேளை மற்றவர்களுக்கு நட்டமாகலாம். வியாபாரம் ஹோல்சேலில் கொடுத்தவனுக்கு கொஞ்சம் லாபத்தில் குறைவு வரலாம், வாங்கினவனுக்கு லாபத்தில் லாபம் வரலாம். ஆனால் அதை பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு செலவு இருக்கும். அப்போ எல்லாம் இந்த விவகாரத்தில் கிடைக்கிற லாபம் பூர்ணமான திருப்தியான எல்லோருக்கும் அடைகின்ற லாபம் அல்ல. ஆனால் இந்த ஆத்ம ஞானம் ஞானத்தை அடைந்தவருக்கும் லாபம், ஞானத்தை கொடுக்கிறவங்களுக்கும் லாபம், ஞானத்தை கேட்கிறவங்களுக்கும் லாபம். ஞானத்தை கொடுக்கிறவங்களுக்கு செலவு இல்லை, செலவு கிடையாது. அதே மாதிரி ஞானத்தை வாங்குறவங்களுக்கும் செலவு இல்லை. <laughs> ஏதாவது செலவு தேவையா? இப்போ வந்து ஏதாவது ஒரு லாபத்தை அடையணும்னா நம்ம முதல்ல போட்டு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணணும். இது விஷய லாபத்தில். ஆனால் இந்த லாபத்தில் முதல் இல்லாத லாபம். சில பேர் எதுவுமே போட மாட்டாங்க. இப்போ லேண்டு வாங்குறாங்கன்னு சொன்னால் 1 crore 2 crore 1C 2C சாமி அப்படிம்பாங்க. கடைசியில் அவங்க பார்த்தா ஒரு 1000 ரூபாய்க்கு பெரும்பாடு படுற ஆளுங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு கூட அவங்க கையில் இருக்கா, 100 ரூபா இல்லை, வீட்டில் காசு இல்லை வாங்கணும்னு. ஆனால் அவங்க டீல் பண்ணிக்கிற 1 crore 1.5 crore அப்படிம்பாங்க. காரணம் என்னென்னு கேபிட்டலைஸ்டு, கேபிட்டல் இல்லை, அங்கிட்டு இருக்கிறது அங்கிட்டு தூக்கி இங்கிட்டு தூக்கி இங்கிட்டு போட்டு பிஸ்னஸ் அந்த அப்படி இப்படி மாற்றி வர்றது, அதுலேருந்து வர கமிஷன்ஸ். அந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் இருக்குது. பேசுவாங்க, ஹோல்சேலில் பேசுவாங்க, லாபம் போடாத இது. அது மாதிரி இந்த இடத்துல இந்த ஆத்ம ஞானம்ங்கிறது செலவு இல்லாத ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வர்ற லாபம் அல்ல. இப்போ ஒரு லாபம் வந்துச்சுன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் வர்றதில்லை. இல்லைடா, அந்த லாபத்தை நம்ம அப்படியே வைத்துக்கொள்வதில்லை, லாபம் குறையும், வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ண போவோம். அப்போ மீட்டிங் இருக்கான் ஒரு காலையில் முதல் சில கடைகளில் ஓப்பன் பண்ண உடனே முதல் மீட்டிங். நேற்று இந்த கம்பெனியோ கடைகள்லையோ ஈவன் ஆர்டினரி ப்ரொவிஷன் கடைகளில் கூட இப்போ காலையில் ஓப்பன் பண்ணோன்னு மீட்டிங் போடுறாங்க. ஒரு பர்ச்சேஸ்க்காக நான் கொஞ்சம் ஏர்லியராக கிளம்பிட்டேன் 9:30க்கு. வரிசையாக 2-3 இதுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ண வேண்டியிருந்துச்சு, 2-3 இதுக்கு கடைக்கு போக வேண்டியிருந்துச்சு. அதை பார்த்து டெய்லி ஒரு ரெண்டு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கான். என்னென்னு கேட்டால் அந்த ப்ராஜெக்ட் தான். ப்ராஜெக்ட் நீங்கள் எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ லாபம் மாட்டு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ லாபம் கொடுத்தீங்கன்னு கை தட்டுங்கிறாங்க. அந்த அவங்களுக்குள்ள அவங்களுக்கு.